நம்ம வந்து இந்த டூர் பிளான் இந்த ஷெட்யூல் போட்டதுக்கு அப்புறம் அது என்னப்பா சனிக்கிழமை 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 அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு அது ஒன்றும் இல்லை உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது முக்கியமாக உங்களுடைய வேலைகளுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வீக்கெண்டாக பார்த்து இப்படி இந்த பிளானை ஷெட்யூல் பண்ணோம் லீவு நாட்கள்ல ஓய்வு நாட்கள்ல வரணும்ன்றது அந்த எண்ணமே அது மட்டும் இல்ல அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வும் கொடுக்கணும் இல்லையா தான் இந்த ஓய்வு நாட்களா பார்த்து இப்படி செலக்ட் பண்ணும் சரி இப்போ நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுங்க அந்த இடத்துல பர்மிஷன் இல்ல இந்த இடத்துல பர்மிஷன் இல்லை ஆனா அதுக்கான காரணங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சொத்தையான காரணமா இருக்கும் அங்க பேசக்கூடாது இங்க பேசக்கூடாது அஞ்சு நிமிஷம் தான் பேசணும் பத்து நிமிஷம் தான் பேசணும் நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான் அதுலயும் அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்ன அப்புறம் தான் எதை தயா பேசுறது அரியூர் அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயிறு கட்டு இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன் சிஎம் சார் ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்க இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க கொஞ்சம் கட் பண்ணி தான் நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே இத பரவாயில்லைங்க இதை தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா பஸ் விட்டு வெளியில வரக்கூடாதான் கையை இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களுக்கு பார்த்து சிரிக்காத மக்களை பார்த்து கைய சேர்க்காத இப்படி எல்லாம் நானும் என்னவோ ஏதோ நினைச்சங்க சம காமெடியா ஜஸ்ட் என்ஜாயிங் லைக் எனி திங் நேரடியாவே கேட்கிறேன் சார் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் அதுக்கு நாம ஆள் இல்ல சார் என்ன செஞ்சிருவீங்க மேக்சிமம் கொள்கையை சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும் தேங்க்யூ நண்பா என்ன நாங்கள் பெருசாக கேட்டுவிட்டோம் மக்கள் வந்து நிம்மதியாக ஃப்ரீயாக நின்று பார்க்கறதுக்கு ஒரு இடம் அதை நாங்கள் தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்குறோம் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிற்க நிற்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தெரியுங்க உங்கள் எண்ணம் தான் என்ன சார் நான் அவங்கள பார்க்கக்கூடாது அவங்களோட பேசக்கூடாது அவங்க குறைகளை கேட்கக்கூடாது அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது என்னதான் தலைவன் மறந்துடுங்க ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு மகனா ஒரு நம்ம தமிழ் மக்களுடைய குடும்பத்தை என் சொந்தங்களை நான் பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க அப்பவும் தடை போடுவீங்களா வேணாம் சார் இந்த அடுக்கு இந்த அடுக்கு முறை இந்த அராஜக அரசியல் வேணாம் சார் நாம இங்க தனியால் இல்லைங்க சார் மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார் மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார் மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார் மறுபடியும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் போட்டியே ஒன்னு இன்னொன்னு ஒன்னு என்ன இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா, கெத்தா நேர்மையா எலெக்ஷனை சந்திக்க வாங்க சார் பார்த்தலாம் சார் கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளை அடிக்கிற நீங்களா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளையும் ஒருத்தன இருக்கிற இந்த விஜயா பார்த்தலாம் சார் இனிமேலும் இந்த தடைகள் போட்டீங்கன்னா நேரடியா மக்கள் கிட்டே பர்மிஷன் கேட்டுருவேன் மக்களை நீங்க சொல்லுங்க நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா நான் உங்களோட பேச கூடாதா உங்க குறைகளை நான் உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க நல்லதுக்காக நம்ம உங்க டிவிக்கு ஆட்சி அமையணுமா சத்தமா சத்தமா கேட்டுச்சா மைடியர் ஏன்பா நான் தான் அப்பே சொன்னல அவருக்கு ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்க மாட்டேங்குது ஏன்பா மறுபடியும் கேட்டுச்சா சி எம் சார் இந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது துரத்திக்கிட்டே வரும் கான்பிடண்டாருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்